கோவையில் மாநகராட்சி அரசு பள்ளிகள் தனியார் சி எஸ் ஆர் பங்களிப்புடன் தயாரான கழிவறைகள் பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம் எல் ஏ பள்ளிகளுக்கு ஒப்படைத்தார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்வபுரம் மாநகராட்சி பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தனியார் சி எஸ் ஆர் பங்களிப்புடன் உருவாக்கப்பட்ட கழிவறைகளை பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வழங்கினார். இதேபோல கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐந்து பள்ளிகளுக்கென மொத்தம் இருபத்தி ஓரு கழிப்பிடங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் வானதி சீனிவாசன் எம் எல் ஏ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சமுதாயத்தில் குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கு அவர்கள் படிக்கின்ற இடங்களில் கழிப்பிட வசதி என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு மிகவும் அவசியமானது. பெண் குழந்தைகளுக்கான கழிப்பிட வசதி இல்லாததால் அவர்களுடைய படிப்பு பாதியில் நிற்பது, உடல்நல பாதிப்பு ஏற்படுவது போன்ற குளறுபடிகள் இருந்த காரணத்தால் தான் ஸ்வச் பாரத் என்ற தூய்மை பாரதம் என்ற மிகப்பெரிய ஒரு திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இதன் வாயிலாக பல்வேறு சமூக தொண்டு நிறுவனங்கள் இந்த முயற்சியினை முழு மூச்சாக எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கழிப்பிடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் குறிப்பாக மாநகராட்சி பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் தேவைக்கு ஏற்ப கழிப்பிட வசதிகள் இல்லாத பள்ளிக்கூடங்களில் கழிப்பிடங்களை அமைப்பதற்கான இருபத்தி நான்கு பார் ஏழு ஏ ஐ என்கின்ற பெங்களூரில் இயங்கக்கூடிய கம்பெனியின் உதவியோடு அரசு நிதியின் வாயிலாக கிளப் நாற்பத்தி ஒன்று என்ற ரவுண்ட் டேபிள் அமைப்பினுடைய தொண்டு நிறுவனத்தின் வாயிலாக நிர்மலயா என்கிற திட்டத்தின் கீழாக இன்று இருபத்தி ஓரு யூனிட்டுகள் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டு உள்ளது. இதற்காக இந்த நிறுவனத்திற்கும் நிர்மாலயா திட்டத்தை அமல்படுத்துகிற கிளப் நாற்பத்தி ஒன்று அங்கத்தினர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஐந்து பள்ளிகளில் கழிப்பிடங்கள் கட்டி திறக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மாநக மாநகராட்சிகளுடைய கல்வி அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
சமுதாயத்தில் குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கு அவர்கள் படிக்கின்ற இடங்களில் கழிப்பிட வசதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அதுவும் வந்து குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளோட கழிப்பிட வசதி இல்லாத காரணத்தால் அவர்களுடைய படிப்பு பாதியில் நிற்பது, அவர்களுடைய உடல்நல குளறுபடிகள், கோளாறுகள், இந்த பல்வேறு சிக்கல்கள் இருந்த காரணத்தால் தான் ஸ்வச் பாரத், தூய்மை பாரதம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட்டை, இயக்கத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கினார். இதன் வாயிலாக பல்வேறு சமூக தொண்டு நிறுவனங்கள் இந்த முயற்சியை வந்து முழுமூச்சாக எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கழிப்பிடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வகையில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் குறிப்பாக மாநகராட்சி பள்ளிகளில் மாணவ மாணவியர்களுடைய தேவைக்கு ஏற்ப கழிப்பிட வசதி இல்லாத பள்ளிக்கூடங்களில் கழிப்பிடங்களை அமைப்பதற்காக டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஏஐ என்கின்ற கம்பெனி, பெங்களூரிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கம்பெனியினுடைய சிஎஸ்ஆர் நிதி வாயிலாக கிளப் ஃபார்ட்டி ஒன் என்கின்ற ரவுண்ட் டேபிள் அமைப்பு அவர்களுடைய அந்த தொண்டு நிறுவனத்தின் வாயிலாக நிர்மால்யா என்கின்ற திட்டத்தின் கீழாக இன்று இருபத்தோரு யூனிட்டுகள் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஏஐ நிறுவனத்திற்கும் அவர்களுடைய அந்த நிர்மால்யா திட்டத்தை அமல்படுத்துகின்ற கிளப் ஃபார்ட்டி ஒன் அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உதவி செய்த சேலத்தை சார்ந்த திரு வேல்கிருஷ்ணன் அவர்கள், திரு விஜய் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகள். இதன் வாயிலாக இன்று ஐந்து பள்ளிகளில் இந்த பிளாக், இந்த டாய்லெட் பிளாக் வாயிலாக இருபத்தொரு யூனிட் மாணவ மாணவிகளுக்கு இங்கு இன்று திறக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாநகராட்சியினுடைய கல்வி அலுவலர்களுக்கும் இந்த பள்ளியை சார்ந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றி.